வா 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 வா.
என்னடா?
ஐயோ, அம்மா அம்மா கூப்பிடுறேன், வா வா உட்காரு.
வாடகையா?
அம்மா.
குணவதி.
ஏய், யா.
என் மனைவி அல்லவா?
மலர்பாதம் பணிவேனே.
மலர் பாதம் பணிந்தேனே நானும். மங்கல்யம் பின்பம் தோறும் மலர் பாதம் பணிந்தேனே நானும்.
உந்தன் மடி மீது விளையாடும் கோலம்.
உந்தன் மடி மீது விளையாடும் கோலம் மலர் பாதம் பணிந்தேனே நானும்.
நான் தானே அத்தா, நீதானே அத்தா, நான் வணங்கும்
நான் தானே அத்தா,
சூப்பர்.
நீதானே அத்தா, நான் வணங்கும் தெய்வம்.
சரிப்பா.
நான் தானே அத்தா, நீ வணங்கும் தெய்வம். எதிராத நேரம்
ஆஹா.
எதிராத நேரம்
மலர் பாதம் பணிந்தேனே நானும். மடி மீது தலை வைத்து இளைப்பாறுவேனோ மலர் பாதம் பணிந்தேனே நானும்.
ஒரு நூல் கொண்டு உருவான வாழை நான் தினந்தோறும்
சூப்பர்.
ஒரு நூல் கொண்டு உருவான வாழை நான் தினந்தோறும் மலை
உந்தன் மடி மீது தலை வைத்து இளைப்பாறுவேன் மலர் பாதம் பணிந்தேனே நானும்.
அத்தான்
மனைவியை குணச்சி என்று சொல்லக்கூடிய குணவதியை மனமாற வாழ்த்துங்க.
குணவதி.
மூவரும் பொன்னுடன் வாழ்வாயாக எழுந்திரு குணவதி.
ஏய், அவன் எனக்கு பொண்டாட்டியா இல்ல உனக்கு பொண்டாட்டியா?
என்னது?
எனக்கு பொண்டாட்டியா இல்ல உனக்கு பொண்டாட்டியா?
ரெண்டுத்துல எதனா ஒண்ணு தோடு.
டேய், அப்ப இது நான் வாழ்த்த போறேன்.
உன் பொண்டாட்டி தான். அதுவும் உன் பொண்டாட்டி தான். அது வாழ்த்து வேண்டிய எப்ப வாழ்த்துட்ட?
என்ன
அம்மா எவ்வளவு நேரம் முட்டி போட்டுங்க இருக்குது, பட்டுன்னு வாழ்த்து தேவையில்ல.
என் முட்டி போட்டு என் மனைவியை அனுதினமும் இந்த மாதிரி முட்டி போட்டு பார்க்கக்கூடாதுயா?
அடே வாழ்த்து வேண்டிய.
காலையில் எழுவா, மஞ்சள் சொல்லு, என்னை வணங்கிட்டு தான் மறு வேலை பார்ப்பான்.
அடே அதான் லேட்டா வரீங்களா?
அதனால பழக்கம். குணவதி, என்றும் மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடூழி காலம் வாழ வேண்டும்.
ஆமா ஆமா. எங்க மஞ்சள் குங்குமம் பூரா பான் கேக்கு தான்.
நீ இருக்கிற வரைக்கும் நான் வினைய கூடவே வச்சுக்கலாம், நோடைய வச்சிருந்தேன்.
சரி.
அந்த மூக்கோட என்னமோ ஓட்டிக்கிட்டு பாரு, போய் அதை துவச்சு போட்டு வா.
மீச்சது.
இதுவா?
மீச்சது கம்பளி பூச்சி ஓட்டிங்கிற மாதிரி இருக்குதா?
அது ஆம்பளைங்க தானே வைப்பாங்க, உனக்கு எதுக்கா?
சத்தியமா ஆம்பளை பண்ணானே அண்ணா,
யாரா நீயா?
ஆம்பளை நானு சத்தியமா
யார் சொல்றது?
சத்தியமா ஆம்பளை பண்ணனே.
எப்ப நீ ஆம்பளா?
போதே ஆம்பளையா நானு?
கம்பெனில ஒருத்தர் சொல்ல சொல்லு நீ ஆம்பளைன்னு.
என்னங்க ஆம்பளை இல்லை நானு?
எவ்வளவு நேரம் ஆம்பளை பையன்?
கம்மி உட்கார போட்டேன். ஆம்பளை எவ்வளவு நாளாமா? ஏங்க என்னங்க இந்த மாதிரி சொல்றீங்க?
இப்ப லேசா ஆம்பளை மாதிரி தான் மாறி இருக்கிறேன்.
லேசா ஆம்பளை மாறி மாட்டான். உங்ககிட்ட கேட்ட பாரு. எப்பா பெரியப்பா,
பாப்பா 9.
எப்படியாப்பா என் பட்டுங்க நான் பூச்சிக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு கூப்பிடுறாங்க என்ன கட்டிக்கிற லைட் ஒளி பூரா அவன் சொட்டில தான் இருந்துச்சு. ஆனா சொட்டை போட்டேன்.
டேய் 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 9. தேவடியா மகன தாலி பிஞ்சிடும் தேவடியா போய். டேய் நான் சொல்றது
ஏய்
என்னடா என்னடா
கேளுடா.
ஏய்
என்னடா டேய் போட்டா என்னடா
டேய் 9 தானே,
டேய் ஏய்
டேய் என்னடா டேய் சொட்டை போட்டா?
9 தானடா.
ஆமா ஆமா.
ஒத்துக்கணும் போடா, போய்
டேய்
ஏய் என்ன
ஒத்துக்கடா போடா.
டேய் இங்க வாடா.
பார்த்து சொட்டேடா ஒன்பது. டேய்
டேய்
ஏய் 9 ராடி போடா.
என்னடா உனக்கு மாட்டா?
இங்க வா. நாடகத்தை விடு.
ஆ ஆ ஆ சரி.
எது? நாடகத்தை விட்டுரு, அது அப்பாற்பட்டது. உண்மையிலுமே அவர் யார் உனக்கு?
பெரியப்பா.
நீ யார் அவருக்கு?
தம்பி புள்ள.
அவர் தம்பி பையன்.
ஆ
சொந்த பெரியப்பாவை சொட்டா பொட்டன்னு கேக்குறிய, அவரை திருப்பி உன்ன நீ அவரை 9ன்னு கேக்குற, அவர் உன்னை 9ன்னு கேக்குறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நீ சொட்ட பொட்டன்னு கேக்குற, அவர் தெவிடியா பையன்னு கேக்குறாரு. உங்களுக்கு மானம் இல்ல?
தப்பா நினைக்காதீங்க. எங்க பெரியம்மாவும் எங்க அம்மாவும் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே சொல்லி அனுப்புவாங்க.
இந்த மாதிரி கேட்டுங்க.
தம்பி தம்பி, ஊரு உள்ள போனா உங்களை யாரும் உங்களை எதையும் திட்டக்கூடாது, அதனால உங்களை நீங்களே கேட்டுக்குங்க.
ஓஹோ, வெளியார் யாராவது கேட்டா அசிங்கமா போயிடும்.
வெளியாள் யாரும் அசிங்கமா திட்டு.
அசிங்கமா போயிட்டோம். அதனால எங்க நாங்க அப்பா பத்தி என்னடா போட்ட சரிதா?
போடா 9.
அப்படிதான் எங்க பெரியப்பா அவரு.
நல்ல பெரியப்பா, நல்ல தம்பி பையன் தான்.
ஆமாண்ணா பாரு
சரி டேய், சரி பாகட்டும்.
பாரு பாரு.
நானும் என்னுடைய மனைவியும் சற்று நேரம் அவனிடத்தில் அன்பை பரிமாறிக்கொள்ளப் போகிறோம். இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது,
இந்த இடத்துல வேலை இல்லையா?
வேலை கிடையாது.
இந்த இடத்துல வேலை கிடையாது.
உனக்கு விடுமுறை.
என்னங்க?
எப்பேற்பட்ட அழகு! இந்த அழகை வர்ணிக்க வார்த்தை கிடையாது. இருந்தாலும் நான் உனக்கு என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன? அந்த இடத்துல வேலை கிடையாதுன்னு சொன்னேன். இந்த இடத்துல குடும்ப வேலை கிடையாது சொன்னேன்.
அந்த இடம்லாம் இந்த இடம் வந்துருவீங்க. இந்த மேடை மேல ஃபுல்லா உங்களுக்கு வேலை கிடையாது.
மேட மேல வேலை இல்ல.
மேல இல்ல.
சரி, நீங்க செய்யுங்க.
என்ன செய்யுங்க?
என்ன என்ன பண்ண போறீங்க?
டேய், நாங்க சாமி கும்பிட போறோம்.
நான் என்ன மணி ஆட்டுறேன்?
ஏய் இந்த பாவி, இத பார்க்க கூடாதுடா.
அதே செய்ய.
சாமி கண்ணை குத்திடும்.
சாமி கணக்கு குத்துமா?
ஆமா.
என்ன சொல்றியா?
ஆமாடா, வாரி அடிச்சிடும்.
ஆமாடா.
ஓ, நான் பேசிட்டு போத்திக்கிறேன்.
எப்படி இருந்தாலும் பார்க்க போறேன். ஏன் உனக்கு விடுமுறைடா?
எனக்கா விடுமுறை?
ஆமா.
ஆமா.
ஆமாடா.
சத்தியமாவா?
ஏய், நீ போன வாரம் கேட்டல.
ஐயா, போன வாரம் கேட்ட விடுமுறை அப்பெல்லாம் கொடுக்கல, இப்ப கொடுக்குறீங்க.
போன வாரம் உங்க ஆயா வயசுக்கு வந்தான்னு கேட்டேன்.
அப்ப கேட்டேன்ல, அப்ப கொடுக்காத இப்ப ஏன் கொடுக்குறீங்க?
இப்பதான் உனக்கு.
இப்பதான்டா அதுக்காக இது பண்ணுவாங்க, சடங்கு சுத்துவாங்க.
என்ன ஒரு வாரம் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் தானே. வேற என்ன?
ஆமா.
இப்ப
ஏய், ஒரு வாரம் கழிச்சு என்ன?
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
இந்த பாரியா, 5 நாள்ல செய்வாங்க, இல்ல 3 நாள்ல செய்வாங்க, 7 நாள்ல செய்வாங்க, 9 நாள்ல செய்வாங்க, 11 நாள்ல செய்வாங்க.
எப்படி வேணாலும் செய்வாங்கடா, அது எங்களுக்குள்ள.
ஆமா.
அப்ப நீங்க எப்படி செய்யுங்க? எனக்கு நான் கிடக்குது அது இது பண்றது, சடங்கு சுத்துறது விடுமுறையா?
என்னது? டேய், போடா.
ஆமாடா.
குணவதி, எப்பொழுது பார்த்தாலும்
என்னங்க?
சரி, விடுமுறை விட்ட சம்பளம் சம்பளம் எப்படி?
இந்த ஆறு சம்பளம் நான் எதுக்கு கொடுக்கணும்?
ஓ ஓ யாரு யா நான் லீவ் கேட்டா?
எதுக்குடா கொடுக்கணும்? எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? நான் உனக்கு விடுமுறையும் கொடுத்தியா?
நான் லீவ் கேட்டேன் உன்ன?
அதனால
நான் கேட்டா? நீங்க லோன் போட்டு நடக்கிறீங்க கொஞ்சம். ஆடி மாசம் தானே இது? ஓ, ஆடி மாசம் இது
என்ன போ?
டேய், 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 உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், லீவும் கொடுக்குறேன்.
டப்பாங்க டப்பாங்க. சம்பளம் கொடுத்துறியா?
ஆமா,
சரி
குணவதி,
என்னங்க?
சரி, எனக்கு சாப்பாடு.
எப்பொழுது பார்த்தாலும் இந்த ஐயோ, நான் எதுக்குடா சாப்பாடு கொடுக்கணும்?
ஓ
நான் எதுக்குடா கொடுக்கணும்? உனக்கு லீவும் கொடுத்து சம்பளத்தையும் கொடுத்து சாப்பாடு வேற கொடுப்பாங்களா?
எனக்கு லீவ் வேணாம், சம்பளம் வேணுமா, சாப்பாடு வேணும். இல்ல எனக்கு மொத்தமா கொடு, அவன் தான்.
சாப்பாடு வேணும் வேணும் தான் இன்னைக்கு.
ஆமா, சாப்பாடு வேணும்.
ஏய், போட சாப்பாடு போட.
டேய், பேக்ல இருக்கு பாரு, பேக்ல இருக்கு.
அந்த பொட்டலங்க தெரியாதா?
ஆமா,
அதானே எப்ப இடி சத்த நாத்தாச்சு மாட்டேங்குது.
3 நாளைக்கு முன்னாடி கட்டின வேலை எப்படி இருக்கும்?
அதான் நான் பார்த்தேன்.
ஏய், சாப்பாடு போட போ.
சாப்பாடு உண்டா?
குணவதி,
சரி, எங்க பட்டு
ஐயோ, என் தலையில ஆச்சு போவேன் நான். நான் எங்கன்னா ஆச்சு போடலாம், நீயாவது பேசிடுறான்.
வா, நம்ம போய் என்ன பண்ணலாம் வாமா.
ஆ, பத்தியா பத்தியா,
போயா.
எப்ப எப்பதான் காத்துக்கிற பாரு.
ஐயா ஐயா, உனக்கு இது வேணாம் வாதரியா. அது எப்படி இன்ஜின் வேலை சீஸ் ஆகி போச்சு.
என்ன என்னது
அம்மா பார்த்தேன்னா பார்த்தேன்.
ஏய், என்னடா? என்ன பாத்து?
குணவதி?
ஏங்க எதுன்னு தெரியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆமா, நீ எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
எனக்கு ஃபோன் பண்ணுனா
குணவதி, இந்த அழகை பாடுவதற்கு வார்த்தை கிடையாது.
என்னங்க? அப்படியா?
எழுத்தாகிலும் எழுத முடியாது, சொல்லாகிலும் பேச முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் இந்த 600 குடும்பங்களை காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலையாக இருக்கிறது.
ஆமாங்க.
அனுதினமும் உன்னை தண்டித்துதான் திருட்டு தொழில் செய்வது வழக்கம். இந்த அழகான தருணத்திலே உன்னை பார்க்கும் போது என்னுடைய மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
பார்க்க எப்படிங்க?
பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே.
பள்ளியற நந்தானே பாரிஜாத பூந்தேனே இதற்கோ பாடம் கற்று தர வந்தேனே.
பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. கற்றுக்கொடு தன்னாலே கன்னிமயில் உன்னாலே, என்னவோ என்னவோ இன்பங்களை தந்தாயே. இறகு முளைத்து பறக்கும் மனது, பருவம் கடந்து தொடங்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் விலகாத சொந்தமானது, குடி போட்ட பந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி, எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம் இல்லையே என்றுமே என்னுடைய ஆதாயம்.
எப்பொழுதும் நானே இதற்கொரு கண்ணாடி இதற்கோ
எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம் இல்லையே என்றுமே என்னுடைய ஆதாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கைகாட்டும், அம்மம்மா என்னை தான் ஆசையோடு நீராட்டும். எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை முடிந்து முதுமை வரைக்கும். எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை முடிந்து முதுமை விலகாத சொந்தமானது, தெய்வம் முடி போட்ட பந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி
பூவை போல பெண் ஒருத்தி.
எப்படியெல்லாம் உன்னுடைய அழகை பாட வேண்டும் என்று என் மனதிலே இருக்கிறது.
அப்படியா?
ஆனாலும் எப்பொழுது பார்த்தாலும் இந்த 600 குடும்பங்களை தான் என் மனதில் வருகிறது.
அப்படியா?
எனக்கு பிறகு இந்த 600 குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் யார் காப்பாற்றப் போகிறார்கள் அப்படி என்ற யோசனை என் மனதிலே நீண்ட நாட்களாக சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
அப்படியா? அப்படி என்றார் அத்தா, உங்களுக்கு மட்டும் வாசம் இருக்கிறதா?
ஓஹோ, பெண்களின் ஆசையை வெளியில் சொன்னால்தானே தெரியும்.
எனக்கு இருக்கிறது. ஆமாங்க,
அனைத்தும் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
அவர்களால் சொன்னால் மட்டுமே தெரியும்.
ஆமாங்க,
மனதில் உள்ள ஆசையை வெளியில் எடுத்து சொன்னால் தானே தெரியும்.
ஆமா.
பாருங்க, உங்களை பார்க்க பொழுதெல்லாம் உங்களை பார்க்க வேண்டும், அன்போடு பேச வேண்டும், உங்களை கட்டி அணைக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்று எனக்கு ஆசை இருக்கிறது.
ஆ, ஆ. அப்படியா? ஓஹோ, சீக்கிரமாகட்டும்.
ஆமா அத்தா. அத்தா எப்படி தெரியுமா?
ம், எப்படி?
அத்தா, அத்தா மக ஒன்ன நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு வடிச்சி அத்தனையும் மறந்து அழகே உன்னை பார்த்தது.
ஆஹா,
அத்தா மக
உன்னை நினைச்சு அழகு கவிதை படிக்க வந்தேன், அத்தனையும் மறந்து போட்டேன், அழகா உன்னை பார்க்கிறேன்.
அத்த மக ஒன்ன நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு வடிச்சி அத்தனையும் மறந்துடுச்சு, அழகே உன்னை பார்த்தது.
ஆஹா,
அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனமே நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
ஆ, சபாஷ்.
அத்த மகன் உன்னை நினைச்சு அழகு கவிதை படிக்க வந்தேன், அத்தனையும் மறந்து போட்டேன், அழகா உன்னை பார்க்கிறேன்.
குயிலு கத்தோ தோப்புக்குள்ளே குரு குருன்னு பார்க்கையிலே,
குயிலி கத்தான் கேட்கையிலே குழு குழுன்னு பார்க்கையிலே.
குயிலு கத்தோ தோப்புக்குள்ளே குரு குருன்னு பார்க்கையிலே, மனசுக்குள்ளே குடிச ஒண்ணு படபடன்னு பறக்குதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல, நீ இல்லாத நேரத்திலும் நடுமுகம் காயுதையா.
ஓஹோ,
கண்ணால வள விரிச்சி தன்னால புலம்ப வச்சேன், பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சேன். மாமாங்க ஆனா கூட மாமான காத்திருப்பேன், தனனா பாடி தரணிய போத்திருப்பேன்
சபாஷ்.
அத்தம்
பூத்திருப்பேன்.
அத்த மகன் உன்னை நினைச்சு அழகு கவிதை படிக்க வந்தேன், அத்தனையும் மறந்து போட்டேன், அழகா உன்னை பார்க்கிறேன்.
தயிர் பானை புளியாட்டம் தலைகீழா தொங்குறையா,
தயிர் பானை புளியாட்டம் தனக்கு நான் தொங்குதையா.
தயிர் பானை உரியாட்டம் தலைகீழா தொங்குறையா. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுறையா, கழுத்து கட்டி காத்திருக்கு காவலுக்கோ நான் இருக்கேன்,
சபாஷ். ஆஹா,
நீயும் நானும் பிரிக்க எல்லாராவு தவம் இருக்கு. அன்னாட காட்சிய போல் உனக்கு செலவழிச்சேன். மழையில நான் நினைச்சி பூமிக்கு கொடை பிடிச்சேன். வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதகே மனசு அடியே புரிஞ்சு என்னையும் நீ புடிச்சு நான் குளிச்சு.
ஆமா
நினைச்சு அழகு கவிதை படிக்க வந்தேன், அத்தனையும் மறந்து விட்ட அழகா உன்னை பார்க்கிறேன்.
குணவதி,
என்னங்க?
முடிஞ்சு போச்சே, முடிஞ்சு போச்சே இல்லையா?
இப்படியே என்னது
எம்ம நேரம் ஆள் நின்று கிடக்குது,
எதுக்குடா?
ஆள் நின்று கிடக்குது.
குணவதி, 600 குடும்பங்களை பார்க்க வேண்டும்.
ஆமா
ஆமாங்க
இன்றைக்கு வயிறார அவர்கள் உணவு அருந்துவதற்கு உண்டான வேலையை நான் பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
அப்படியா?
நடப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வாடா வாடா வாடா
ஐயா.
வாடா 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 வாடா. என்னடா என்னடா வாடா வாடா வாடா.
ஓ,
ஏய், என்ன பண்றீங்க?
நீ நடந்துங்கிறல்ல, நீ நடந்த நான் நடப்பேன்,
நான் நடந்தா நடப்பேன், நான் ஓடினா, நான் உக்காந்தா, நான் சாப்பிட்டா, நான் படுத்தா, நான் தூங்கினா, நான் எந்திரிச்சா, நான் சிரிச்சா, நான் அழுதா, நான் செத்தா,
நடப்பேன், ஓடுவேன், உட்காருவேன், சாப்பிடுவேன், படுப்பேன், தூங்குவேன், எந்திரிப்பேன், சிரிப்பேன், அழுவேன். நாயா சாவணும்? ஒரு நேரம் வந்து தூக்கி போறாங்க, நாயா சாவணும்?
எல்லாத்துக்கும் கூட வர இதுக்கும் வரணும்.
நாயா வர அதுக்கு கவர்மெண்ட் பஸ் அது ஏறி வர்றதுக்கு.
என் மனைவியிடம் விடைபெற்று விட்டோம்.
ஆமாங்க
600 குடும்பங்களை காப்பாற்றலாம் என்று நினைத்தார்.
ஐயா. நேத்து ஒரு ஆயா ஒண்ணு செத்து போச்சுங்க.
ஆமாடா,
பசியின் கொடுமையால வயதான மூதாட்டி ஒண்ணு இறந்தே போயிடுச்சுங்க ஐயா.
இறந்து போச்சு.
நானா சொல்றேன், நாலுல இருந்து நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போய்க்கிறேன். அப்ப நீ என் கூட வரத்தவள நீ வயசாகி போச்சே.
ஏன் என்னடாச்சு, ஓட முடியல?
மதில் செவரு எகிரியா எகிரியா எங்க எகிரி நீ மதில் செவருல?
ஏன்னா இப்போ முன்னாடி இருந்த வயது வேற, இப்ப இருக்கிற வயது வேற. முன்னாடி 16 அடி பாய்வேன், இப்ப 8 அடி பாய்ஞ்சாலுமே முதுகு வலிக்குது.
பாய்வ முடியல, முதுகு வலிக்குது, அங்கங்க புடிச்சுக்குது.
ஆனா ஒண்ணுடா, என் மனதிலே ஒரு குறை.
என்ன குறை?
என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
எனக்கு பிறகு இந்த 600 குடும்பங்களை யார் காப்பாற்ற போகிறார்கள் அப்படி என்ற எண்ணம். நேற்றே ஒரு வயதான மூதாட்டி இறந்து விட்டாய் என்று சொல்லும் போது என் அங்கமெல்லாம் பதறுகிறது.
ஆமாங்க. ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க. உங்க பையன் இருக்கிற அல்லவா, கள்ளி காத்தான், அவருக்கு லெட்டர் போட்டேன்.
ஆமா. ஏய், மரகாவா?
இது லெட்டர் போட்டேங்க ஐயா.
எதுக்காக?
அப்பாவுக்கு வயசாகி போச்சு தம்பி, பட்டுன்னு வந்து அப்பாவை பாருப்பான்னு எழுதி போட்டேன்.
அப்படியா, சரி.
அயல்நாட்டுல இருந்து வராருங்க.
என்னதான் இருந்தாலும் தகுந்த நேரத்திலே தகுந்த ஆலோசனை சொல்லக்கூடியது உன்னை போல் ஒரு ஆடவன், நல்லவன், துணைவன்.
ஆமா ஆமாங்க ஐயா. ஆமா ஆமாங்க.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் அவசியம், சிறு துரும்பாயினும் பல்கூத்த உதவும்.
அவசியம், உதவும்.
ஆமாங்க.
தகுந்த நேரத்தில் தகுந்த ஆலோசனை சொல்லியிருக்கின்றார்.
ஆமாங்க.
என் மகன் வருகையொட்டி கோலாகலமாக இருக்க வேண்டும் இந்த கள்ளிக்காடு.
ஏ. பலே.
மாவிலை தோரணங்கள், வண்ண விளக்குகள் அலங்காரத்துடன் ஜொலிக்கப்பட வேண்டும்.
ஏ. அடடே. சரிங்க.
அப்படி வருகின்ற வழியிலே அவருக்கு தாரை தப்பட்டைகள், மேல வாத்தியங்கள், பூமாலைகள் அனைத்தும் கூடி என் மகனை கொண்டு வருவது உன்னுடைய வேலை.
ஏ. ஐயா. ஐயா. ஏ. ஐயா. அப்படியே இருங்க. நான் பார்த்துக் கொள்கிறேன்.